அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, ஒரு ஜாதகத்தில் வந்து வெற்றியை தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது அடிப்படையில் ஜாதகத்தில் இருக்கணும். வெற்றி அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் ஐந்து ஒன்பது பாவங்கள் நல்லா இருந்து லக்னாதிபதி நல்லா இருந்தால் அந்த ஜாதகருக்கு கடவுள் அருளால் பூர்வ புண்ணிய பலத்தால் ஜாதகர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். வெற்றி அப்படிங்கிறதுக்கு எதில் வெற்றி அப்படின்னு இருக்கு. இப்போ செய்கிற தொழிலை வெற்றியா, இல்லை போட்டித் தேர்வுகளை வெற்றியா அப்படின்னா, வெற்றினாலே பொதுவாக ஆறாம் பாவம் தான். அப்போ அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சுப கிரகமாக இருந்து லக்னாதிபதியை காட்டிலும் ஆறாம் அதிபதி பலம் குறைந்திருக்க வேண்டும். ஏன்னா லக்னாதிபதியை காட்டிலும் ஆறாம் அதிபதி பலம் குறைந்திருந்தால் ஜாதகருக்கு எதிரிகள் அதிகமாயிரும். எதிரிகள் அதிகமாகி எதிரிகள் ஜெயிச்சிருவாங்க. அப்போ ஆறாம் அதிபதியை காட்டிலும் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அப்படி வலுவாக இருந்து ஐந்து ஒன்பது பாவங்கள் நன்றாக இருந்தால் இந்த ஜாதகர் எந்த துறையில் இருந்தாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை முறியடித்து ஜெயிக்கக்கூடிய வல்லமை ஜாதகர்கிட்ட இருக்கு. எந்த ஒரு ஜாதகத்திலையுமே வந்து கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு நல்லா இருந்தாலே பிரச்சனைகள் பெருசாக வராது. அந்த கம்யூனிகேஷனுக்கு வந்து நீங்கள் மூணு பதினொன்றாம் பாவங்களை நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் தகவல் தொடர்பு சொல்லப்படுகின்ற பாவமான மூன்றாம் பாவமும் கெட்டு புதனும் கெட்டு போயிட்டா அந்த ஜாதகருக்கு தகவல் தொடர்பே இருக்காது. அப்போது அந்த தகவல் தொடர்பு சரியாக இல்லைன்னா எந்த ஒரு ஃபீல்டுலையுமே அவர் ஜெயிக்க முடியாது. இப்போ ஒரு வேலை கம்பெனியில் வேலை செய்கிறாருன்னா இவர் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் மற்றவங்களுக்கு சரியான வகையில் போய் சேர்ந்தா தான் அந்த விஷயம் இவருக்கு சக்ஸஸை கொடுக்கும். அந்த தகவல் தொடர்பு காரகிரகமும் பாவமும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா இவற்றிருந்து போகக்கூடிய விஷயங்கள் சரியான அளவில் இவங்க வேலை செய்கிற ஆளுகளுக்கு போய் சேராது. அப்போ அது ஒரு பிரச்சனையை தரக்கூடிய அம்சமாக மாறிவிடும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பணம் மட்டுமே வெற்றியை தீர்மானிக்காது. திறமை வேணும், அதிர்ஷ்டம் வேணும், முயற்சிகள் வேணும், கம்யூனிகேஷன் வேணும். இவை எல்லாமே ஒன்றாக இணைந்தால் தான் ஜாதகர் ஈடுபடுகின்ற செயலில் வெற்றி மேல் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது அடிப்படையான விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி இவர்கள் பாதிப்பு இல்லாமல் இருந்து புதனும் செவ்வாயும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக ஜாதகர் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வெற்றி வாகை சூடி விடுவார். வெற்றி என்பது ஜாதகருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வெற்றியை குறிக்கக்கூடிய பாவம் ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவம் நன்றாக இருந்து ஆறாம் பாவாதிபதி லக்னாதிபதியை காட்டிலும் வலுவாக இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு ஜாதகத்துக்கு எப்போ வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எல்லாத்துக்கும் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், லக்னாதிபதிங்கிற ஒரே ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய வலிமையாக இருந்துவிட்டால் ஜாதகத்தில் என்ன சிறப்பான விஷயங்கள் இல்லாமல் இருந்தால் கூட ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ஜாதகருக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து ஆனந்தமும் அதிர்ச்சியும் அடையக்கூடாது. இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிற விஷயங்கள் தான். அப்போது சொல்லக்கூடிய பொதுவான தகவல் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதக அமைப்பு, ஒவ்வொரு விதமான கிரக அமைப்பு, ஒரு கிரகம் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கு, எந்த கிரகம் பார்க்குது, இதை பொறுத்து அந்த ஜாதகத்துடைய பலன்கள் முற்றிலுமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கிற அடிப்படை விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளவிட்டால் பொது தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். நன்றி, வணக்கம்.